வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் இயற்கை முறையில் உங்களை எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். GFR என்பது கிலோமெருலஸ் ஃபில்ட்ரேஷன் ரேட் என்பதாகும். இப்போது GFR பற்றி பேசுகிறோம் என்றால் இதற்கு எத்தனை நிலைகள் உள்ளன என்று பார்க்கலாம். எப்படி தெரிந்து கொள்வது நம்முடைய GFR எவ்வளவு உள்ளது, அதனால் நம்முடைய சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்படுகிறதா என்பதை. GFR என்றால் உங்கள் சிறுநீரகம் எவ்வளவு நன்றாக வேலை செய்கிறது என்பதை குறிக்கும். உங்கள் GFR பன்னிரண்டு பூஜ்ஜியம் மைனஸ் ஐ விட அதிகமாக இருந்தால், அதாவது உங்கள் சிறுநீரகம் மிகவும் சிறப்பாக வேலை செய்கிறது என்பதை குறிக்கும். உங்கள் கழிவு பொருட்களை சிறுநீரகம் சிறப்பாக வடிகட்டுகிறது, உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது, உடலில் திரவ சமநிலையையும் மின்சார உப்புகளையும் சமநிலைப்படுத்துகிறது. ஆனால் உங்கள் GFR தொண்ணூறு மைனஸ் ஐ விட அதிகமாக இருந்தாலும் அது உங்கள் சிறுநீரகத்தில் ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறிக்கும். இதற்கு மேலாக உங்கள் GFR அறுபது மைனஸ்க்கு அருகில் இருந்தால் அதற்கு நேரடி அர்த்தம் என்னவென்றால் உங்கள் சிறுநீரகம் இரத்த அழுத்தம் காரணமாகவோ சர்க்கரை நோய் காரணமாகவோ அல்லது பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதனால் சிறுநீரகம் கழிவு பொருட்களை சிறப்பாக வடிகட்ட முடியாமல் போகிறது. அதனால் தான் உங்கள் GFR மெதுவாக குறைந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் GFR ஐந்து அல்லது பத்து சதவீதம் மட்டுமே இருந்தால் அதற்கு நேரடி அர்த்தம் என்னவென்றால் சிறுநீரகம் இப்போது முழுமையாக வேலை செய்ய முடியாமல் போய்விட்டது. இப்படி ஒரு நிலைமையில் நீங்கள் டயாலிசிஸுக்கு செல்ல வேண்டியதாகிறது. இப்போது வாருங்கள், நாம் எந்த வகையான இயற்கை முறையை பின்பற்றலாம் அல்லது எவ்வாறு நம் உணவு பழக்கங்களில் மாற்றம் கொண்டு வரலாம் என்பதை புரிந்து கொள்வோம். இதன் மூலம் நம்மை எளிதாக அதிகரிக்க முடியும். அதிகரிக்க வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் குறைந்த பொட்டாசியம், குறைந்த சோடியம் மற்றும் குறைந்த பாஸ்பரஸ் உள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும் என்பதே. அதனால் பொட்டாசியம் அதிகம் உள்ள எல்லா பொருட்களும், குறிப்பாக நிலத்தடியில் வளரும் பொருட்கள், அவற்றை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பச்சை இலைகள் வகை காய்கறிகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏனெனில் பச்சை இலைகள் வகை காய்கறிகளில் எடுத்துக்காட்டாக கீரை, வெந்தய இலை, பத்துவா, கொத்தமல்லி இலை போன்றவை அதிகம் உள்ளன. இவை அனைத்திலும் பொட்டாசியம் அளவு மிகவும் அதிகமாக உள்ளது. மேலும் நிலத்தடியில் வளரும் வெங்காயம், உருளைக்கிழங்கு, காரட், முள்ளங்கி போன்றவற்றிலும் அதிகம் உள்ளது. இவைகளிலும் பொட்டாசியம் உள்ளது. நீங்கள் இவற்றை சாப்பிட்டால் உங்கள் GFR அதிகரிப்பதற்கு பதிலாக அது மெதுவாக குறைந்து கொண்டே போகும். இப்போது உங்கள் GFR அதிகரிக்க என்ன மாதிரியான உணவுகளை நீங்கள் சாப்பிட வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலில் நான் தானியங்களை பற்றி பேசுகிறேன் என்றால் தானியங்களில் நீங்கள் கோதுமை மாவு ரொட்டியையே சாப்பிட வேண்டும். மைதா ரொட்டி நீங்கள் ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் மைதா பயன்படுத்தினால் அது உங்கள் ஜீரண அமைப்புக்கு என்ன ஆகும்? அது இன்னும் மோசமாகிவிடும். சிறுநீரகத்தில் அழுத்தம் அதிகரிக்கும். மேலும் உங்கள் GFR இன்னும் குறைய வாய்ப்பு உள்ளது. அதனால் நீங்கள் கோதுமை மாவு ரொட்டியையே சாப்பிட வேண்டும்.
இதற்கு பிறகு நீங்கள் செடியிலிருந்து கிடைக்கும் புரதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். மூங் தால், அதிலும் மஞ்சள் மூங் தால், அதாவது தோல் இல்லாத மூங் தாலையே நீங்கள் சாப்பிட வேண்டும். நீங்கள் கவனித்திருப்பீர்கள், சிறுநீரக நோய் இல்லாத எந்த ஒரு நோயாளிகளுக்கும் சாதாரணமாக காய்ச்சல் வந்திருக்கலாம், வயிற்றுப்போக்கு இருக்கலாம் அல்லது வாந்தி வரலாம் என்ற நிலைகளில் அப்படிப்பட்ட நேரங்களில் நாங்கள் டாக்டர்கள் அவர்களுக்கு மூங் தால் கிச்சடியையே பரிந்துரைக்கிறோம். ஏன் பரிந்துரைக்கிறோம்? ஏனென்றால் பாருங்கள், முதலில் மூங் தால் கிச்சடியை நாம் சாப்பிடும்போது அது மிகவும் எளிதாக ஜீரணமாகிறது, மிகவும் எளிதாக அது ஜீரணமாகி விடுகிறது. இதனால் நாம் விரைவாக மீண்டு வர முடிகிறது. ஆனால் அதே நேரத்தில் நாம் வேறு ஏதாவது பருப்பு எடுத்துக்கொண்டு கனமான உணவு எடுத்துக்கொண்டால் அதனால் நமக்கு லூஸ் மோஷன் நிற்காது, மேலும் நம்முடைய மீட்பு மிகவும் மெதுவாகிவிடும். அதனால் தான் இது இப்படித்தான். நீங்கள் சிறுநீரக நோயாளி, நீங்கள் அதிக புரதம் கொண்ட பருப்புகளை சாப்பிட்டு அது உங்கள் ஜீரண அமைப்பை பாதிப்பதாக இருந்தால் நீங்கள் ஒருபோதும் மீண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நீங்கள் பருப்பு சாப்பிட வேண்டும். ஆனால் அது தோல் இல்லாத மஞ்சள் பாசி பருப்பு தான் இருக்க வேண்டும். இதற்கு பிறகு சில சமயங்களில் நீங்கள் மசூர் பருப்பையும் எளிதாக சாப்பிடலாம். காய்கறிகள் பற்றி பேசினால் நிலத்தின் மேல் வளரும் காய்கறிகள் தான். அந்த காய்கறிகளில் குறைந்த அளவு பொட்டாசியம் மற்றும் குறைந்த அளவு பாஸ்பரஸ் இருக்கும். அதனால் அந்த காய்கறிகளை நீங்கள் சாப்பிடலாம். உதாரணமாக சுரைக்காய், பூசணிக்காய், சுரைக்காய் வகை, பரவல் போன்றவை. சில சமயங்களில் நீங்கள் பாகற்காயையும் எளிதாக சாப்பிடலாம். பழங்களை பற்றி பேசினால் நீங்கள் எந்தெந்த பழங்களை சாப்பிடலாம் என்று பார்க்கலாம். அந்த வகை பழங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவை ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைந்திருக்க வேண்டும் மற்றும் உங்கள் ஜீரண அமைப்பை மேம்படுத்த வேண்டும். நீங்கள் சர்க்கரை நோயாளி இல்லையெனில் மற்றும் உங்கள் சிறுநீரகங்கள் சர்க்கரையால் பாதிக்கப்படவில்லை என்றால் நீங்கள் ஆப்பிளை எளிதாக சாப்பிடலாம். அதே நேரத்தில் நீங்கள் பப்பாரியம் சாப்பிடலாம். இதற்கு மேலாக உங்கள் சிறுநீரகம் சர்க்கரையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அல்லது சர்க்கரையால் உங்கள் G F R குறைந்து விட்டாலும் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் கூட நீங்கள் ஆப்பிளை சாப்பிடலாம். அதே நேரத்தில் நீங்கள் ஜாமுன் மற்றும் கொய்யா பழத்தையும் எளிதாக சாப்பிடலாம். இந்த அனைத்து பழங்களிலும் குறைந்த அளவு பொட்டாசியம் உள்ளது. இது உங்கள் பொட்டாசியம் அளவை சமநிலைப்படுத்தும், உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் G F R அதிகரிக்க உதவும். இதற்கு பிறகு நீங்கள் தினமும் யோகா செய்ய வேண்டும். மேடிடேஷனும் செய்யுங்கள். ஏனெனில் நீங்கள் யோகா மற்றும் மேடிடேஷன் செய்யும் போது நம்முடைய மன அழுத்தம் குறையும். நமக்கு மன அழுத்தம் இல்லை என்றால் நமக்கு சரியான தூக்கம் கிடைக்கும். இப்போது நமக்கு சரியான தூக்கம் கிடைத்தால் நம்முடைய இரத்த அழுத்தம், சர்க்கரை எல்லாம் சமநிலையாக இருக்கும். இதனால் நம்முடைய ஐ எளிதாக அதிகரிக்க முடியும். எனவே இன்றில் நீங்கள் அனைவரும் இயற்கையான முறையில் நம்முடைய ஐ எப்படி அதிகரிக்கலாம் என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய இந்த வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திப்பேன். அதுவரை எனது மனமார்ந்த நன்றிகள். பிரேக் டைம் பூஜ்ஜியம் ஐந்து எஸ்.